ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உனக்கு இன்று ஒரு மகிழ்ச்சியான செய்தியை தான் கொண்டு வந்துள்ளேன். நீ நேசித்த உறவுடன் உன்னை சேர்த்து வைக்கப் போகின்றேன். இத்தனை நாட்களாக நடக்குமா நடக்காதா, அந்த உறவு எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்ற பல குழப்பங்களுக்கு மத்தியில்தான் உன்னுடைய வாழ்க்கை சென்று கொண்டிருக்கின்றது. சில சமயங்களில் அவர் இல்லாமல் என்னால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை வாழவே முடியாது. என்னுடைய ஒட்டுமொத்த சந்தோஷமும் என்னவர் மட்டுமே. அவரிடமிருந்து என்னை பிரித்து வைத்து விடாதீர்கள் ஆண்டவா என்று நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகளும் வேண்டுதல்களும் என்னுடைய செவிகளில் நன்றாக கேட்டுவிட்டன தங்கமே. அவர் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எவ்வளவு முக்கியமானவர் என்பது எனக்கு நன்றாக தெரியும். அப்படி இருந்தும் என்னுடைய பிள்ளைக்கு பிடித்த வாழ்க்கையை தராமல் நான் எப்படி விடுவேன்? சில நபரை உன் வாழ்க்கையிலிருந்து நான் விலக்கியது உண்மைதான். அவர்கள் உனக்கு உண்மையாக இல்லை என்ற ஒரே காரணத்தினால்தான் அவர்கள் உன்னை தேவைக்காக மட்டுமே உன்னை உபயோகிக்கிறார்கள் என்ற காரணம் எனக்கு தெரிந்ததால் மட்டுமே உன்னிடமிருந்து அவர்களை நான் விலக்கி வைத்தேன். அது புரியாமல் அப்பொழுது நீ என்னிடம் கோபப்பட்டாய். ஆனால் அதை இப்பொழுது நான் உனக்கு செய்ய மாட்டேன் தங்கமே. ஏனென்றால் நீ இப்பொழுது ஒரு உறவை நேசிக்கின்றாய். அந்த உறவும் உனக்கு உண்மையாக இருக்கின்றது. உன் மீது உயிரையே வைத்திருக்கின்றது. உண்மையான உறவுகளை நான் நிச்சயமாக பிரிக்க மாட்டேன். காலம் நிச்சயம் உங்களை ஒன்றாக இணைய செய்யும். உன் அப்பா நான் உங்களை ஆசிர்வதிக்கின்றேன், முழுமையாக ஆசிர்வதிக்கின்றேன். உன்னுடைய துணையுடன் நீ இணைந்து சந்தோஷமாக நீண்ட காலம் வாழப் போகின்றாய். நீ அவரை பிரிந்து இருக்க மாட்டாய் என்று எனக்கு நன்றாக தெரிந்ததினால் மட்டுமே, அந்த உயிரும் உன்னை உண்மையாக நேசிக்கிறது என்ற காரணத்தினால் மட்டுமே நீங்கள் இருவரும் ஒன்றாக இணைந்து இவ்வுலக வாழ்க்கையில் வாழப் போகின்றீர்கள். உங்களுடைய திருமணம் அனைவரின் ஆசிர்வாதத்தோடும் இரு வீட்டார் முன்னிலையிலும் உற்றார் உறவினர் என அனைவரும் கலந்து கொண்டு உங்களுடைய திருமணத்தை கண்குளிர பார்த்து அனைவரும் உன்னை ஆசிர்வாதம் செய்ய போகின்றார்கள். உன் அப்பா நானும் உங்கள் இருவரையும் ஆசிர்வதிக்கப் போகின்றேன். நிச்சயம் உன்னுடைய திருமணம் அவருடன் நடக்கும் தங்கமே. நீ எதை நினைத்தும் வருத்தம் கொள்ளாதே. நீ எதை பற்றியும் அதிகம் யோசிக்காதே. யோசிப்பதை நிறுத்திவிடும். நீ தேவையில்லாமல் எதையாவது யோசித்து மனதை குழப்பிக் கொண்டு இருக்கின்றாய். குழப்பங்களை விட்டுவிடு. நான் இப்பொழுதும் உன்னிடத்தில் சொல்கின்றேன், நீ விரும்பிய உறவை நிச்சயம் உன்னிடத்தில் நான் சேர்த்து வைப்பேன். அந்த உறவுடன் தான் உனக்கு திருமணம். இது யார் தடுத்தாலும் நிச்சயமாக நீ நேசித்த உறவுடன் உன்னை நான் சேர்த்து வைப்பேன்.
என் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையாக இரு. உனக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.